Welcome to Radhika's kitchen. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான வௌவால் மீன் கபாப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து மீனில் இருக்க அந்த முள்ளை நீக்கிட்டு சதைப்பகுதியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இது கட் பண்ணுறதுக்கு வந்து கத்தி ரொம்ப நல்லா ஷார்ப்பாக இருந்தால் தான் கட் பண்ண முடியும். உங்களுக்கு அந்த தோல் பகுதி வேணும்னா அதுவும் நீக்கிடலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக அந்த முள் பகுதி நீக்கிட்டு எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வௌவால் மீனில் வந்து முள் அவ்வளோ இருக்காது, அதனால நீங்கள் கபாப் செய்கிறதுக்கு சூப்பரானது இது. இதே மாதிரி எல்லா மீனும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு கால் கேஜி மீன் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மசாலா சேர்த்திக்கலாம். உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சம் புளிக்கரைசல், கபாப் மசாலா ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது அரை ஸ்பூன். இதெல்லாம் ஒன்றா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுலாம். அப்போ தான் அந்த மீனில் வந்து அந்த மசாலா நல்லா இறங்கி பிடிச்சிக்கோ கிட்டியாக. இப்போ வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானதுமே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கபாப் பொரித்து எடுக்கணும். அப்போ தான் வந்து உள்ளெல்லாம் நல்லா வேகும். சூப்பராக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மீனையும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இது மேலே வந்து வெங்காயமும் மிளகுத்தூளும் தூவிட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.